குருவின் கருணையுடன் இயற்கையின் தூய்மையை அனுபவியுங்கள். நம் குருஜியின் ஆசிர்வாதத்தால் அருளூட்டப்பட்ட இயற்கையான ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டி மிக்ஸ், பஞ்சமுகி ருத்ராட்ச மாலை, பஞ்ச கவ்யத்தினால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் என தமிழ்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட இயற்கையான தயாரிப்புகளை பெற www.guruvinkarunai.com order செய்யவும்.
நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றிக்கழகமும் சேர்ந்து தேர்தலை சந்திக்க போறாங்க, கிட்டத்தட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சுட்டாங்க அப்படின்ற செய்தி சமூக வலைதளங்களில் பரவிட்டு வருது. உண்மையிலே சீமானும் விஜயும் சேருவாங்களா இல்ல சேரவே மாட்டாங்களா அப்படின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. சீமானும் விஜயும் சேர்ந்துடவே கூடாது, அவங்க சேர்ந்துட்டா நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய ஆபத்துன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லா அரசியல்வாதிகள் தலையிலையும் இடி விழுகிற மாதிரி இந்த செய்தி அமைஞ்சிருக்கு. திரு விஜய் அவர்கள் நான் அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு தொடர்ச்சியா ஆதரவு குரல் கொடுத்தவர் தான் திரு சீமான். எப்போ விஜய் அவர்கள் தன்னுடைய கொள்கை தலைவர் பெரியார் என்று சொன்னாரோ அப்போ இருந்து சீமான் கடுமையாக அவரை எதிர்க்க ஆரம்பிச்சாரு. அவரு ரொம்ப கடுமையான சொற்கள்ல கூட விஜய் வசைப்பாடினார். அதன் பிறகு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க, சேரவே மாட்டாங்க, இவங்களுக்குள்ள எந்த விதமான அரசியல் உடன்பாடும் ஏற்படாது அப்படின்னு தான் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ சமீபமா ஒரு 10 நாளா என்ன டாக் போயிட்டு இருக்குன்னா, சீமானும் விஜயும் மீண்டும் பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டாங்க, நாம ரெண்டு பேரும் இணைந்து பயணம் செய்யலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க அப்படின்ற தகவல் ஊடகம் வழியா வந்துட்டு இருக்கு. விஜய் கட்சியை சார்ந்த ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனா இவங்க ரெண்டு பேரும் சீமான் அவர்களை சந்திப்பதற்காக நேரம் கேட்டதா ஒரு தகவல் இருக்கு. அது கிட்டத்தட்ட உறுதிப்படுத்துற அளவுக்கு சாட்டை துரைமுருகன் அவர்களே அதை பதிவு பண்ணியிருக்காரு. இப்போ இங்க மிகப்பெரிய கேள்வி என்ன எழுது அப்படின்னா, திரு சீமானும் விஜயும் சேருவதில் யாருக்கு சிக்கல் அப்படின்னு பார்த்தா மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இது யாருக்கு மிகப்பெரிய பிரச்சனையா உருவாகுது அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய இரு பெரும் திராவிட கட்சிகளுக்கு தான் அந்த ஒரு அச்சம் ஏற்படுது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பல வீடியோக்கள்ல சொல்லியிருக்கோம், விஜய் பின்னாடி ஒரு ஃபோர்ஸ் இருக்கு, சீமான் வந்து பேசியே தனக்கு பின்னாடி ஒரு 36 லட்சம் வாக்கு வங்கியை வச்சிருக்காரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவா ஏற்படும். இப்போ எதனால வந்து சீமானும் விஜயும் மீண்டும் நம்ம வந்து ஒன்னா பயணிக்கலாம், நம்ம வந்து அரசியல் உடன்பாடு ஏற்படுத்தலாம் அப்படின்னு பேசியிருப்பாங்க அப்படின்னு பல்வேறு வியூகங்கள் எல்லாருமே சொல்றாங்க. திரு விஜய் அவர்கள் தனித்து போட்டிட்டாலும் சீமான் தனித்து போட்டிட்டாலும் உண்மையிலே இது லாபம் யாருக்கு போகும் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தான் போகும். ஏன் அப்படின்னா அந்த ஆட்சி வேண்டாம் என்று அகற்றக்கூடியவர்கள் மாற்றம்னு சொல்லி ஒரு பக்கம் விஜய்க்கும் இன்னொரு பக்கம் சீமானுக்கும் ஓட்டு போடும்போது அந்த வாக்குகள் இரண்டா பிரியும். அப்ப என்ன ஆகும், எதிராக இருக்கக்கூடிய எதிர்கட்சி வாக்குகள் எல்லாருமே இப்படி பிரிஞ்சு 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 போறதுனால இன்னைக்கு ஆட்சியாளர்களா இருக்கக்கூடியவங்க ரொம்ப எளிதா திரும்பவும் ஆட்சிக்கு வந்துட முடியும். நாம ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்கிறத விட நம்ம சேர்ந்து இருந்தாதான் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையும் வலிமையும் இருக்கும். அதனால நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிப்போம் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்ற தகவல் ஊடகத்துல பரவிக்கிட்டே இருக்கு. திரு விஜய் அவர்கள் இது வரைக்கும் தேர்தலை சந்திச்சதே இல்லை. 2026 தான் முதல் தேர்தல். திரு சீமான் இது வரைக்கும் 16ல இருந்து தேர்தலை சந்திச்சுட்டு வர்றாரு. ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு யூனிஃபார்மான ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, திரு சீமான் அவர்கள் இதுவரைக்கும் ஊழல் படிந்த கரை படிந்த எந்த கட்சிகளோடும் இது வரைக்கும் ஒரு கூட்டணியே சேரல, இது வரைக்கும் ஒரு கூட்டணியே வைக்கல, அது வேற விஷயம். ஆனா அவர் தெளிவுபடுத்திட்டாரு, அதிமுக, பாஜக, காங்கிரஸ், டிஎம்கே இந்த 4 கட்சிகளோட நான் எப்பயுமே கூட்டணி வைக்க மாட்டேன். ஏன்னா அவங்க 4 பேரும் எப்பயுமே ஊழலே தெளிச்சு போயிட்டாங்க, அதனால நான் வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. திரு விஜய் அவர்களும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஊழலுக்கு எதிராக மக்களுக்கு எதிரான அரசை அகற்ற வேண்டும் தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இவங்க 2 பேரும் சேர்றது மக்களுக்கு நலன்னு பாத்தீங்கன்னா உறுதியா. ஏன் அப்படின்னா அவங்க 2 பேரும் தங்களை சொல்லிக்க முடியும், நாங்க 2 பேரும் இது வரைக்கும் யாரு கூட ஊழல் படிஞ்சவங்க கூட சேரல, நாங்க தனியா வந்திருக்கோம், நாங்க மாற்றம்னு வருவோம், இனி எப்போதுமே இந்த மாதிரி கரெக்டட் இந்த கட்சிகள் கூடலாம் நாங்க உடன்பாடு ஏற்படுத்த மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு. விஜயும் சீமானும் சேரக்கூடாது அப்படின்னு அவங்க 2 கட்சிகளுக்குள்ள இருக்க தொண்டர்கள் கூட கவலை கிடையாது, சேரணுமா வேணாமான்னு. ஆனா இவங்க 2 பேரும் சேர்ந்துடவே கூடாது அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய 2 கட்சிகள் அதை பத்திரமா பாத்துக்கிறாங்க. அந்த அசைன்மெண்ட்டை இவங்க யார்கிட்ட கொடுத்துருக்காங்க அப்படின்னா மீடியா கிட்டே தான். ஏன் அப்படின்னா ரொம்ப கேஷுவலா சீமான் அவர்கள் விஜயை பத்தி யதார்த்தமா ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. ஆனா திரும்ப திரும்ப அவரை பேச வச்சு பேச வச்சு இவங்க போய் மைக்கை நீட்டி நீட்டி விஜய் வந்து உங்களை இப்படி சொல்றாரு, விஜய் வந்து பெரியார் கொள்கை தலைவர்னு சொல்றாரு, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்டு கேட்டு இவங்க தான் அவர் சாதாரணமா பேசக்கூடிய விஷயத்தையும் யதார்த்தமா பேசக்கூடிய விஷயத்தையும் ஊதி பெருசாக்குறாங்க. காரணம் என்ன, இவங்க 2 பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சேஞ்சை கொண்டு வந்துட முடியும். ஒரு உதாரணத்துக்கு இவங்க 2 பேரும் அந்த கொள்கை முரண்கள், கட்சி முரண்கள், இது கருத்து வேறுபாடு, இது எல்லாத்தையும் கலைஞ்சு அவங்க 2 பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா மக்களுக்கு என்ன தோணும்? சீமான் இது வரைக்கும் எந்த தேர்தலையும் யாரோடையும் கூட்டணி வைக்கல, 8% ஓட்டு வாங்கி தனிப்பெரும் கட்சியா அவர் உருவெடுத்துட்டாரு. விஜய் இப்போ ஒரு மிகப்பெரிய ஃபோர்ஸா தன்னோட கெரியரே தூக்கி போட்டு அவர் இங்க வர்றாரு. உச்சத்துல இருக்கும்போது, அதாவது ஒரு ரெஸ்ட் எடுக்க போற காலத்துல அவர் அரசியலுக்கு வரல, உச்சத்துல இருக்கிற இந்த நேரத்துல அவர் அரசியலுக்கு வர்றாரு. அப்ப இவங்க 2 பேரும் சேர்ந்து வர்றாங்க அப்படின்னா மக்கள் மிகப்பெரிய ஒரு திரும்பி பார்ப்பாங்க இல்லையா, உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போமே, எப்ப பார்த்தாலும் இவங்களுக்கு தானே போட்டுட்டு இருக்கோம் நம்ம 2 கட்சிக்கும், இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம்னு வந்துருவாங்க இல்லையா. அதனால இவங்க 2 பேரும் சேரவே விடாம பாத்துக்கிறதுல முக்கிய பங்கு மீடியாவுக்கும் இருக்கு. திரு விஜயும் சீமான் அவர்களோட நம்ம பயணம் செய்யணும் அப்படின்னு விரும்புறாரோ அப்படின்றது எல்லாருமே யோசிக்க வச்சிருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, பெரியார் அவர்களை குறித்து சீமான் வந்து கடுமையான விமர்சனம் வச்சாரு, அது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அது பத்தி ஒரு சின்ன கண்டனமோ இல்ல வந்து ஒரு கருத்தையோ விஜய் அவர்கள் தெரிவிக்கவே இல்லை. ஆனா அதே இது பெரியாரை பத்தி வேற கட்சியில, பாஜக கட்சியில ஒரு நபர் பேசுறாங்க, உடனடியாக விஜய் வந்து அறிக்கை விடுறாரு, அதுக்கு நீங்க வந்து எங்க கொள்கை தலைவர் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்போ சீமான் கிட்ட ஒரு கைண்ட்னஸ் காட்டுறாரோ சாஃப்ட் கார்னர் காட்டுறாரோன்னு எல்லாருக்குமே தோண வச்சிருக்கு. இதுல என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம வந்து சீமானை வந்து நம்ம லூஸ் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு விஜயும் நினைக்கலாம், இல்ல சீமான் வந்து விஜய் வந்து லூஸ் பண்ணிட வேணாம் அப்படின்னு நினைக்கலாம். இவங்க 2 பேரும் சேர்றது உண்மையிலேயே மிகப்பெரிய ஆபத்தை யாருக்கு இருக்குது அப்படின்னா, நம்ம முன்பு சொன்னது போல இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு தான் இருக்கு. இன்றைய முதலமைச்சர் கூட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் யார் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்கும், அவர் ஒரு நல்ல என்டர்டைனர், நல்ல டேலண்ட் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா எந்த தொழில்ல எந்த சினிமால வந்து விஜய் அவர்களை வந்து எல்லாரும் போற்றி புகழ்ந்தாங்களோ இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்க, அவர் ஒரு கூத்தாடி, அவர் ஒரு சினிமாக்காரரு, அவர் பின்னாடிலாம் மக்கள் போக மாட்டாங்க அப்படின்னு. ஆனா நம்ம கண் கூட பாக்குறோம், உண்மையிலேயே விஜய் அவர்கள் ஒரு இடத்துக்கு போனாரு அப்படின்னா எவ்வளவு கூட்டம் வருது, ஒரு வார்த்தை அவர் பேசினார்னா அதுக்கு எவ்வளவு வேல்யூ இருக்கு அப்படின்னு. இது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு தெரியுது. அதனாலதான் விஜயும் சீமானும் சேர்ந்துடவே கூடாது அப்படின்னு ரொம்ப பொறுப்பா பத்திரமா பாத்துக்கிறாங்க. உண்மையிலேயே விஜயும் சீமானும் சேர்வார்களா என்றதை காலம்தான் முடிவு செய்யும், காலம்தான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். ஒருவேளை இப்போ அவங்க உண்மையிலேயே பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டாங்க, ஜான் ஆரோக்கியசாமியும் ஆதவ் அர்ஜுனாவும் திரு சீமான் அவர்களை சந்திச்சாங்க அப்படின்னா அவங்க என்ன மாதிரி டிமாண்ட்ஸ் வைப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா ஒருவேளை எல்லாமே பேசி உங்க சுமூகமான ஒரு முடிவுக்கு வந்து ஒரு சில விட்டு கொடுத்து போற விஷயத்தெல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரும் என்று மக்கள் எதிர்பார்க்கலாம். நன்றி.